எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
குறிக்கட்டுவான் ஜட்டி என்ன ஜட்டின்னு கதை வந்துச்சுன்னா ஜட்டின்னு ஜட்டி என்ன ஜட்டிங்கிற வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜட்டியை தூக்கி இன்றைக்கு அவர்களோட தலையில போட்டுக்கொண்டு இன்னைக்கு என்னமோ நாத்தம் அடிக்குது நாத்தம் அடிக்குது சத்தம் போட்டு கொண்டு இருக்காங்க. பேசிக்கொண்டு இருங்கடா அப்பா எல்லாரும். நீங்கள் ஜட்டியோட இருந்தாலும் சரி அப்பா, அல்லது வேற எதோடும் இருந்தாலும் சரி தான், எங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன். நாங்கள் இதெல்லாம் கண்டு மயங்கி விடுவோம்னு நினைக்காதீங்க. அதே நேரத்தில் தமிழ் மக்களும் இதை கண்டு ஏமாந்து விடுவார்கள் நம்பாதீங்க. இந்த நாட்டில் முன்னாள் போராளிகள், போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர். கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம், புளொட்டாகவும் இருக்கலாம், இபிடிபியாகவும் இருக்கலாம், இபிஆர்எல்எஃப்பாகவும் இருக்கலாம். எல்லாத்திற்கும் ஒரு கனவு இருந்துச்சு. என்ன கனவு? தமிழ் மக்கள் நிம்மதியாக தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று. இந்த தமிழ் தலைவர்களால் இன்றைக்கு அந்த தன்மானத்தை கட்டியெழுப்ப முடியுமா? அவருடைய அர்ப்பணிப்புக்கு அருகில் வர முடியுமா இந்த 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 தமிழ் அரசியல்வாதிகளுக்கு? நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குகின்ற வேலையை நாங்கள் செய்கிறோம்.